அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன். பட்டிமன்ற தலைப்பு வந்துட்டு குழந்தைகள் அதிக நேரம் செலவிடுவது பெற்றோர்களிடமா ஆசிரியர்களிடமா என்ற தலைப்பில் பெற்றோர்களிடம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பேச வந்திருக்கேன். பெற்றோர்களிடம் தானே அதிக நேரம் செலவிடுறாங்க. காலையில் 9 மணிக்கு ஸ்கூலுக்கு போனாங்கன்னா சாயந்தரம் 4 மணிக்கு வராங்க. 24 மணி நேரத்தில் 7 மணி நேரம் தானே ஸ்கூலில் இருக்காங்க. மிச்சம் 17 மணி நேரம் பெற்றோர்களிடம் தான் இருக்காங்க. ஸ்கூலுக்கே போனாலும் ஸ்கூல் உலக கல்வியை தானே கற்றுக் கொடுக்குது. அவங்க வந்துட்டு ஆசிரியர்கள் வந்துட்டு நம்ம டெய்லி இப்படி இப்படி நடந்துக்கணும், இப்படி சாப்பிடணும், பிறந்ததுலேருந்து அப்படி சொல்லி கொடுத்துட்ருக்காங்களா? இல்லை, பெற்றோர்கள் தான் ஃபஸ்ட்டு. அவங்கள்ட்ட தான் ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு குழந்த பிறந்தோன்னா மொழியோ அது சாப்பிட்றதோ நடக்கிறதோ எல்லாமே பெற்றோர்களிடம் தான் பழகுது. அதனால் அதிக நேரம் செலவிடுவது பெற்றோர்களிடம் தான். இப்போ காலேஜுக்கு ஒரு 8 மணிக்கு போனால் மதியம் 2 மணிக்கு வந்துடுறாங்க. இவங்க கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் இப்படி தான் காலேஜுக்கு போயிட்டு வராங்க. மிச்ச நேரம் வந்து பெற்றோர்களிடம் தானே இருக்காங்க. பெற்றோர்களிடம் தான் அதிக நேரம் செலவிடுறாங்க. ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அது என்னென்ன செய்யணும், அதுக்கு தேவை அதோட தேவை என்ன எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறது அம்மா தான். அவங்க அம்மா தான் எல்லா பெற்றோர்கள் தான் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. இவங்கள்ட்ட இப்படி இருந்துக்கப்பா, இப்படி நடந்துக்கணும், இப்படி தான் சாப்பிடணும், இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், எல்லாமே அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குறது பெற்றோர்கள் தான். அதனால பெற்றோர்களிடம் தான் அதிக நேரம் செலவிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. வலைக்கும் சலாம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். இன்றைய மதரசாவில் வந்துட்டு எங்கள் மதரசாவில் பட்டிமன்றம், அதாவது குழந்தைகள் அதிகம் நேரம் செலவிடுவது பெற்றோர்களுடனா இல்லை ஆசிரியர்களுடனா அப்படின்னு சொல்லி ஒரு பட்டிமன்றம். இதில் வந்துட்டு குழந்தைகள் வந்துட்டு அதிகம் நேரம் செலவிடுவது வந்துட்டு ஆசிரியர்கள் கூட தான் அப்படின்ற தரப்புல வந்து நான் பேச வந்திருக்கேன். இதை வந்துட்டு நான் ஏன் எடுத்தேன் இந்த தலைப்பு அப்படின்னா, அதுக்கு வந்துட்டு முக்கிய காரணம் வந்துட்டு இப்போ வந்துட்டு உலகம் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்குமே வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயமா எதை பார்க்குது அப்படின்னா கல்வியை தான் பார்க்குது. எப்படி முன்னாடி காலத்தில் எப்படி கல்வி இருந்திருக்கும் அப்படின்னா, மனுஷன் வந்துட்டு பிறந்ததுலேருந்து அவங்க ஒவ்வொரு விஷயமா வந்துட்டு டெவலப் ஆனது வந்துட்டு எல்லாமே ஒரு கல்வி தான். அதனுடைய அடிப்படையில் வந்துட்டு தான் கல்வி தான் ஒரு உலகத்தில் வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இப்போ என்ன அப்படின்னா, ஆசிரியர்கள் இப்போ வந்துட்டு ஒரு குழந்தை வந்துட்டு ஆபி ஆலிமா சொன்ன மாதிரி நடக்கிறது பேசுகிறது எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்களோட பெற்றோர்களிடம் வந்து கற்றுக்குறாங்க. ஆனால் அதையும் தாண்டி உலக கல்வின்னு இருக்குது, மார்க்க கல்வின்னு இருக்குது. இந்த ரெண்டத்தையுமே வந்துட்டு நம்ம கற்றுக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு ஆசிரியர்கிட்டயோ ஒரு குருக்கிட்டேயோ தான் நம்ம அந்த குழந்தைகளை வந்துட்டு அனுப்புகிறோம். அந்த வகையில் வந்துட்டு ஆசிரியர்களோட தான் வந்துட்டு அந்த குழந்தை அதிகமாக வந்துட்டு நேரம் செலவழிக்குது. இன்னொன்று என்னென்னா, அந்த ராபியா அலிமா சொன்னாங்க, 7 வருஷம் தான் வந்துட்டு, அதாவது ஒரு நாளில் 7 மணி நேரம் தான் வந்துட்டு குழந்தைகள் வந்துட்டு ஆசிரியர்களுடன் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் 17 மணி நேரம் பெற்றோர்களுடன் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம இருக்கிற 24 மணி நேரத்தை 8 மணி நேரம் 8 மணி நேரம் 3 8 மணி நேரமாக பிரித்தோம் அப்படின்னா முதல் 8 மணி நேரம் தூக்கத்துக்கே போயிடும். ஒரு குழந்தையா இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு 8 மணி நேரம் தூக்கம் தேவை, அதனால் அது தூக்கத்துக்கே போயிடும். மீதி 8 மணி நேரம் எப்படி இருக்கும்னா, அவங்க ஸ்கூல் படிக்கிறதோ இல்லை வேறு ஏதாவது திண்ணைப்பள்ளிக்கோ அப்படி போகிற இதில் வந்துட்டு போயிடும். மீதி இருக்கிற 8 மணி நேரத்தில் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா மதரசாக்கோ டியூஷனுக்கோ அனுப்பிடுறோம். அப்படி பார்த்தா அங்கேயே 3 மணி நேரம் முடிஞ்சு போயிடுது. மீதி இருக்கிற நேரம் மட்டும்தான் அந்த குழந்தைகள் வந்துட்டு பெற்றோர்களுடன் இருக்கிறாங்க. அதுலேயும் அவங்களோட சாப்பிட்றது, குளிக்கிறதுன்னு இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது பெற்றோர்களுடன் இருக்கிறது அப்படின்னா அவங்க கூட உட்காந்து பேசுறது, பழகிறது, இது எல்லாமே வந்துட்டு சேர்ந்து வரும். அதை விட்டுட்டு நானும் இருக்கிறேன், நீங்களும் ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு மூலையில் இருங்க அப்படிங்கிறது வந்துட்டு அவங்களோட பழகுற ஒரு விஷயமா வந்துட்டு இருக்காது. இப்போது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ தான் வந்துட்டு இந்த டியூஷன் இதெல்லாம் வந்துச்சா அப்படின்னா இல்லவே இல்லை. இப்போ நம்ம முன்னாடி காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா குருகுலம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கும். அதாவது ஒரு மாணவரோ மாணவியோ தன்னோட குருவோட வீட்டில் போய் இருந்து அவங்க கூடயே தங்கி அவங்களுக்கு பணிவிடைகள்லாம் செஞ்சு ஒரு வாழ்கிற காலகட்டம்லாம் இருந்திருக்கு. அதுலேருந்து டெவலப் ஆகி வந்தது தான் இன்றைக்கு இருக்கிற ஸ்கூல், டியூஷன், மதர்சா எல்லாமே. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம இந்த தமிழ் வரலாற்றையே இந்த குருகுலம் அப்படின்ற ஒரு சிஸ்டம் இருந்திருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த குழந்தைகள் வந்துட்டு பேரண்ட்ஸ் கூட அதாவது பெற்றோர்களுடன் வாழ்கிற மாதிரியே தன்னுடைய டீச்சர்ஸ் கூடயே வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தெரியுது. இப்போது ரீசெண்டாக இப்போ இருக்கிற டைமில் பார்த்தோம் அப்படின்னா, கொஞ்சம் ஒரு நாங்கள் படிக்கிற காலத்தில் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு ஒரு 5 வயசில் வந்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. இப்போ எல்கேஜி படிக்கிறதுக்கு 5 வருஷம் போமா, 5 வருஷம், அது என்னோட 5 வயசில் வந்துட்டு என்னோட பெற்றோர்கள் வந்துட்டு என்னைய சேர்த்துருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ அந்த குழந்தை வந்துட்டு உள்ளே போனவனே, ஸ்கூலுக்குள்ளே போனவனே அழுகுது அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கிற பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸ்கூலுக்கு முன்னாடியே கிண்டர் கார்டன், பால்வாடி அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்கு அனுப்புகிறாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அந்த குழந்தை கூட பெற்றோர்கள் இருக்கிற முழுமையாக இருக்கிற ஒரு நேரம் அப்படின்னா 2 வருஷம் மட்டும்தான். அதுக்கடுத்து அது 3வது வருஷத்துலேயே என்ன பண்ணிடுறாங்கன்னா கிண்டர் கார்டனுக்கோ இல்லை அந்த மாதிரி ஏதோ ஒரு ஸ்கூலில் பழகிறதுக்கான ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விட்டுறாங்க. அப்போ வந்துட்டு அந்த குழந்தையோட 3வது வயசுலேருந்து அது 17வது வயசு வர வரைக்குமே ஒரு அந்த குழந்தை கூட யார் ட்ராவல் பண்ணுறாங்க அதிகம் அப்படின்னா ஆசிரியர்களாக தான் இருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயங்கள்லையுமே இப்போ ஒரு குழந்தை வந்துட்டு ஒரு விளையாடுது, டீச்சர் கேம் வந்துட்டு விளையாடுது. அப்போ வந்துட்டு அது யாரோட விளைவாக இருக்கும்? அதாவது தன்னுடைய ஆசிரியரை பார்த்து பார்த்து வந்துட்டு அந்த குழந்தை வளர்ந்து மறுபடியும் அந்த டீச்சர் விளையாட்டு அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்து போகுது. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த குழந்தைக்குள்ள அந்த குழந்தை வந்துட்டு பார்க்குற விஷயத்தை தான் அது பண்ணுது. அப்போனா அந்த குழந்தை யார் அதிகமாக பார்க்குதுன்னா அந்த அவங்களோட ஆசிரியரையோ குருவையோ தான் அதிகமாக பார்த்து அதை விளையாடுற விளையாட்டில் கூட டீச்சர் விளையாட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்துடுறாங்க. அதே மாதிரி இப்போ வந்துட்டு இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தோம் அப்படின்னா, இப்போ அவங்க சொன்னாங்க குழந்தைகள் காலேஜுக்கு போகுது. எந்த ஊரில் குழந்தைகள் அவங்களுக்கு காலேஜ் போகுதுன்னு எனக்கும் தெரியலை. அப்போ நம்ம குழந்தைகள் இல்லாமல் வாலிபர்களோ இல்லை வந்துட்டு வாலிப பெண்ணோ காலேஜுக்கு போகிறாங்க அப்படின்னா 5 மணி நேரம் போகிறாங்க. அந்த 5 மணி நேரம் கழித்து தன்னோட வீட்டுக்கு திரும்பி வராங்க அப்படின்னா மீதி இருக்கிற டைமில் இப்போ எங்களையே எடுத்துக்கிட்டால் நாங்கள் 5 மணி நேரம் காலேஜுக்கு போவோம், வந்து மறுபடியும் மதரசாக்கு வந்துடுவோம். அதாவது முன்னாடி வந்துட்டு காலேஜில் இருக்க ப்ரொஃபஸர்ஸ் கூட இருப்போம், அடுத்து இங்கே வந்து உஸ்தாபிகள் கூட இருப்போம். அப்படி பார்க்கையில் நம்ம குழந்தைகள் வந்துட்டு அதிகமாக வந்து நேரம் செலவிடுவது யார் கூட அப்படின்னா ஆசிரியர்கள் கூட தான் அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை நான் முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்னைக்கு வந்து நான் எந்த சைடு தலைப்புல இருந்து வாதாடுகிறேன்டா, பெற்றோர்கள் தான் அதிக நேரம் வந்து குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடுகிறார்கள் அப்படின்றத பற்றி தான் பேச வந்திருக்கேன். தானிஷா ஆலிமா சொன்ன மாதிரி வந்து ஒரு குழந்தையோட 3 வயதுலேருந்து 17 வயது வரைக்கும் அந்த குழந்தைகள் வந்து ஆசிரியர்களிடம்தான் வந்து நேரம் அதிகமாக செலவிடுகிறார்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் 3 வயசில் ஒரு ப்ரீ ஸ்கூலுக்கு ஒரு பிள்ளையை கூட்டி போய் சேர்த்து விடுறீங்க, எவ்வளோ நேரம் அந்த பிள்ளைங்க அங்கே இருக்கும்? 3 மணி நேரம் தான் இருக்கும். 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் தான் இருக்கும் அந்த பிள்ளைங்க. அதுலேயும் அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரது என்னமோ 1 மணி நேரம் தான். ABCD ஆனா ஆனா இதுதான் சொல்லி தருவாங்க. மிச்ச நேரம் பிள்ளைங்க என்ன பண்ணும்? விளையாடும், தூங்கும், இதுதான். ஆனால் அந்த 3 மணி நேரம் கழிச்சு வந்து 12 மணிலேருந்து ராத்திரி 9 மணி வரைக்கும் அந்த பிள்ளைங்க யார் கூட இருக்காங்க? பெற்றோர்கள் கூட தான் இருக்காங்க. அந்த பிள்ளைய காலையில் எந்திரிச்சதுலேருந்து ப்ரெஷ் பண்ணி விட்டு குளிப்பாட்டி ட்ரெஸ் மாட்டி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து திரும்ப வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு ஹோம்ஒர்க்லாம் சொல்லி கொடுத்து அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ வந்து பெட் டைம் ஸ்டோரி சொல்லி எல்லாமே அவங்கள பண்ணுறது வந்து பெற்றோர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நீங்கள் ப்ரீ ஸ்கூல்லேருந்து ஹை ஸ்கூலுக்கு வரீங்க, எவ்வளோ நேரம் ஒரு பிள்ளை ஸ்பெண்ட் பண்ணுவாங்க? காலையில் 8:30 to 3:30, maximum போனால் 7 hours. இன்னும் ஸ்பெஷல் கிளாஸ் டியூஷன் எதுனாலும் வச்சாலும் 9 hours தான். மிச்சம் எங்கிட்ட பேரண்ட்ஸ்கிட்ட 16 hours இருக்குது. இந்த 16 ஹவர்ஸில் தான் அந்த பிள்ளைங்க வந்து இருக்காங்க. இப்போ வந்து தானிஷா ஆலிமா சொன்னாங்க, டீச்சர் கேம் பார்த்துட்டு பிள்ளைங்க வந்து டீச்சர் கேம் தான் வீட்டில் விளையாடுவாங்கன்னு. டெய்லி டீச்சர் கேம் விளையாட முடியுமா?
அதெல்லாம் இல்லை. டெய்லி அந்த பிள்ளைங்க என்ன என்ன அவங்களுடைய வாழ்க்கையில கடந்து வராங்களோ அந்தந்த விளையாட்டுகள் தான் பார்ப்பாங்க. ஒரு நாள் டிவியில் ஃபுட்பால் விளையாடுறத பார்ப்பாங்க, அந்த பிள்ளைங்க வந்து ஃபுட்பால் விளையாடும். அடுத்த நாள் டாக்டர் விளையாட்டு பார்த்துருப்பாங்க, டாக்டர் நான் ஆவேன்னு சொல்லுவாங்க. அதுதான் பிள்ளைங்க. அதை மோல்ட் பண்றது யாரு? பேரண்ட்ஸ் தான். நீ பெரிய ஆளாகி டாக்டராவா ஆவ, நீ வந்து நல்லா இதை பண்ற, ஸோ நீ இன்ஜினியர் ஆவ அப்படின்னு சொல்றது வந்து பேரண்ட்ஸ் தான். அடுத்து வந்து என்ன சொல்றாங்க, ஒரு குழந்தையின் வந்து முதல் வகுப்பறை வந்து என்னன்னா தாயோடைய மடி அப்படின்னு தான் சொல்றாங்க. நீங்க வந்து சொல்றீங்க ஆசிரியர்களுடைய ரோல் வந்து 3வது வயதுல தான் வருது. ஆனா குழந்தையோடைய ரோல் வந்து தாயோடைய ரோல் வந்து டே ஒன், அந்த குழந்தை பிறந்த அந்த நிமிடத்துல இருந்தே ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றோம்னா, இப்போ ஒரு தாய் பெற்றோர்கள் இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க, அந்த குழந்தைக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, நீ எப்படி இருந்தா குட் பாயா இருப்ப, எப்படி இருந்தா பேட் பாயா, இதெல்லாம் குட் ஹேபிட்ஸ், இதெல்லாம் பேட் ஹேபிட்ஸ். அந்த குழந்தை வந்து வாயை திறந்து அம்மா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம பெற்றோர்கள் வந்து சொல்லி கொடுக்குற வார்த்தை, ஐயோ என் பொண்ணு அம்மா சொல்லுது அல்லா சொல்லு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து என்ன சொல்லுவோம், இந்த கை வச்சு இப்படி காட்டினா என்ன சொல்லுவோம், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நல்ல பழக்கத்தை எல்லாம் கற்றுத்தர்றது வந்து பெற்றோர்கள் தான். இதெல்லாம் ஏன் நடக்குது? குழந்தைகள் வந்து அதிக அதிகமாக நேரங்கள் வந்து தங்களுடைய பெற்றோர்களுடன் செலவிடுவதனால தான் அந்த பெற்றோர்களுடைய இது இருக்கும். நல்ல பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு கல்வியும் நல்ல ஒரு ஹேபிட்ஸையும் சொல்லி கொடுக்குறதுனா அந்த ஸ்கூல்ல வந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகும். இதே அந்த குழந்தைகள் வந்து ரொம்ப அரகண்டா இருந்துச்சுன்னா அது வேற. இதே அந்த நல்ல குழந்தைகளா இருந்துச்சுன்னா அதோடது யாருக்கு போகும்? அந்த பேரண்ட்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட். அதனால இந்த குழந்தைகளை அதிக நேரம் செலவிடுவது பெற்றோர்கள் தான் அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த கூட
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய தினத்தில் நம்மளுடைய அல் மதரசத்து சுல்தானியா நிஸ்வான் மதரசால பட்டிமன்ற நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. எனக்கு முன்னாடி என்னுடைய எதிர் அணியினர் இருவரும் என்னுடைய அணியினர் ஒருவரும் பேசினாங்க. நான் நினைக்கிறேன் எதிர் அணியினருக்கு வந்து இன்னும் அவங்க தலைப்பையே விளங்கி கொள்ளலை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். என்னன்னா, ஏன்னா ஒருத்தவங்க குழந்தைகள் காலேஜுக்கு போகும்னு பேசினாங்க, இன்னொருத்தவங்க வந்து எப்படி டீச்சர் விளையாட்டு விளையாடும், டாக்டர் விளையாட்டு விளையாடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எப்படின்னா எனக்கு தெரியல. முக்கால்வாசி பேர் எல்லாரும் டீச்சர் விளையாட்டு தான் விளையாடுவோம்.
இப்போ பார்த்தோன்னா நான் என்னோட எதிரணியினர் எனக்கு முன்னாடி பேசினவங்க ஆயிஷா சொல்கிறாங்க, பிள்ளைங்க ப்ரீ ஸ்கூலுக்கோ இல்லை வந்து ஸ்கூலுக்கோ போச்சுனாலும் கூட அதுக்கு வந்து 3 மணி நேரமோ 6 மணி நேரமோ தான் கூட இருக்கிறாங்க அப்படின்ட்டு. வீட்டுக்கு வந்தால் ஃபுல்லாக பெற்றோர்களோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை சொல்கிறாங்க. எந்த பெற்றோர்கள் இன்னைக்கு பிள்ளைங்க கூட இருக்காங்க? உன் பிள்ளைங்க வந்தால் பிள்ளைங்க கையில் ஒரு ஃபோனை கொடுத்துட்றாங்க, அவங்க ஒரு ஃபோனை எடுத்துக்கிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க பாட்டுக்கு ஒரு மூலையில் போயிடுறாங்க. நம்ம ஆயிஷா அலிமா இன்னொன்று சொன்னாங்க, ஸ்டோரி சொல்லி கதை சொல்லி தூங்க வைக்கிறாங்க அப்படின்னு. எல்லாருக்கும் யூடியூப் தான் கதை சொல்லுது குழந்தைங்களுக்கு, யார் பெற்றோர்கள் கதை சொல்லலை. அதுக்கும் மிஞ்சி தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா கதை சொல்கிறாங்க. அவங்களும் இப்போ அந்த ஃபோன், மொபைல் ஃபோன் மோகத்தில் வந்து அந்த குழந்தைங்க எதுவுமே பேசுறதை கேட்க மாட்டேங்குது. அப்புறம் பார்த்தோம்னா இப்போ ஆசிரியர்கள் குழந்தைகள் அதிகம் நேரம் செலவிடுவது பெற்றோர்களிடமா ஆசிரியர்களிடமா அப்படிங்கிறது தான் தலைப்பு. இப்போ ஆசிரியர்களோட கோணத்துல இருந்து இந்த விஷயத்தை முதல்ல பார்ப்போம். ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா, ஒரு நாளைக்கு அவங்க கிட்டத்தட்ட ஒரு 100 குழந்தைகளை சந்திப்பாங்க. குறைஞ்சபட்சம் 2 கிளாஸ்க்கு போனாலும் 100 குழந்தைகள் ஆயிடுவாங்க. ஆசிரியர்கள் தனக்கு எத்தனை பிள்ளைங்க இருந்தாலும் அவங்க அவங்க போய் பாடம் நடத்துகிற பிள்ளைங்களையும் என் பிள்ளைங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம ஸ்கூல்லையே பார்த்துருக்கோம், என் பிள்ளைங்க வந்துட்டாங்களா போயிட்டாங்களா அப்படின்னு தான் பேசுவாங்க. தன்னுடைய பிள்ளைங்களை தவிர மற்றவங்க பிள்ளைங்களையும் தான் பிள்ளைங்களா பார்க்குற ஒரே ஒரு ஜீவன் வந்து ஆசிரியர்களாக தான் இருக்க முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த குழந்தைகள் வந்து அடுத்து ஆசிரியர்களோட மேல் நோக்கி போய் படிச்சாங்கன்னா, இப்போ ஆசிரியர்கள் ஒரு டிகிரி படிச்சிருக்கிற நேரத்துல வந்து அவங்க கிட்ட படிச்ச பிள்ளைங்க வந்து நான் இந்த இடத்துல வேலையில இருக்கேன், இந்த மாதிரி இவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 20-30 வருஷம் கழிச்சு அவங்க கிட்ட போய் சொல்லும் போது பொறாமப்படாத ஒரே ஒரு ஜீவன் இந்த உலகத்துலன்னா அது ஆசிரியர்கள் மட்டும்தான். இந்த ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க வந்து எப்படின்னா உளி மாதிரி. இப்ப வந்து சிலையை செதுக்கிறவங்க வந்து நம்ம சொல்லலாம், சிலையை செதுக்கிறவங்க சிற்பி ஒருத்தர், சிலை ஒருத்தவங்க இருப்பாங்க, சிற்பி ஒருத்தவங்க இருப்பாங்க. இங்க ஆசிரியர் வந்து உளி மாதிரி. ஏன்னா உளி தான் வந்து இரண்டு பக்கத்துலயுமே அடி வாங்குது. அதாவது இந்த சைடு பெற்றோர்களும் என் பிள்ளைங்களை என்ன பாக்குறீங்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்களை வந்து குறை சொல்றாங்க. அந்த பக்கம் பிள்ளைங்களும் நீங்க சொல்லிக் கொடுக்கறது சரியில்லை வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்றாங்க. இந்த இடத்துல ஆசிரியர்கள் தான் ஒரு உளி மாதிரி இருக்காங்க. இப்போ நம்ம முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சீன தேசம் சென்றாவது மார்க்க கல்வி கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல மார்க்க கல்வி அப்படிங்கிறது வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு கல்வியுமே தான் பொதுவா சொல்றாங்க.
ஏன்னா இந்த உலகத்தோட விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் உலக கல்வி ரொம்ப அவசியமா இருக்கு. நம்மளுடைய மார்க்க விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ஒழுங்கா வாழ்றதுக்கு, இஸ்லாமிய முறைப்படி சாலியான முறையில வாழ்றதுக்கு நம்மளுக்கு மார்க்க கல்வி தேவைப்படுது. அப்படிப்பட்ட கல்வியை கொடுக்குற ஆசிரியர்கள் இடத்துல தான் குழந்தைகளை அதிக நேரம் செலவிடுறாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருமே நேர கணக்கு சொன்னாங்க. இப்போ காலையில 9 மணிக்கு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறாங்கன்னா சாயந்தரம் 4 மணிக்கு தான் வராங்க. வந்த உடனே டக்கு டக்குன்னு காப்பியை குடி, டீயை குடி, பிரெட்டை சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவங்க அடுத்து டியூஷனுக்கோ மதர்ஷாக்கோ போயிடுறாங்க. அங்கேயும் இன்னொரு ஆசிரியர்கிட்ட தான் இருக்காங்க. மதர்ஷால உஸ்தாபி கிட்ட இருக்காங்க, டியூஷன்ல டியூஷன் மிஸ் கிட்ட இருக்காங்க. ஸோ அடுத்து திருப்பி ஒரு 9 மணிக்கு வீட்டுக்கு வராங்கன்னா சாப்பிட்டுட்டு தூங்கிடுறாங்க. திருப்பி காலையில எழுந்திரிச்சு ஸ்கூலுக்கு போறாங்க. இதுதான் அவங்க குழந்தைகளுடைய ரொட்டீனா இருக்குதே தவிர அந்த குழந்தைகள் வந்து அதிக நேரம் பெற்றோர்கள் இடத்துல செலவிடுறதில்லை. இப்போ இன்னும் இந்த இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா குழந்தைங்க கிட்ட பேசுறதுக்கு பெற்றோர்கள் யாரும் ரெடியா இல்லை. இப்போ நான் இருந்தேன்னா, இப்போ எங்க அம்மா என்கிட்ட பேசின அளவு இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன நடந்துச்சு, மிஸ் என்ன சொன்னாங்கன்னு எங்க அம்மா என்கிட்ட கேட்ட அளவு இன்றைய தாய்மார்கள் வந்து தான் பிள்ளைங்க கிட்ட பேசுறாங்கன்னா தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சலிப்பு ஏற்பட்டுருது, என்னத்தை பேச வைக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய வேலையை தான் பார்க்குறாங்களே, அதுக்கு தான் அவங்களுக்கு நேரம் இருக்குன்னு நினைக்கிறாங்களே தவிர தான் பிள்ளைங்களை என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன என்ன அவங்க உணர்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த பெற்றோர்களும் இன்றைய தலைமுறை பெற்றோர்கள் முன் வரதில்லை. இன்னொன்று பேசுறது, நம்ம பார்ப்போம் குழந்தைகள் வந்து பேசதான் ஆரம்பிச்சிருப்பாங்க, உடனே கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுருவாங்க. ஏன் அப்படின்னா ஸ்கூல்ல விட்டா சீக்கிரம் பேசிடும் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெற்றோர்களும் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அதுங்க வயசுல இருக்கிற நிறைய பிள்ளைங்க சந்திக்கும் போதோ, டீச்சர்ஸ் ரைம் சொல்லி கொடுக்கும் போதோ அந்த குழந்தைங்க கவனிக்கும் போது இன்னும் வேகமா பேசுறாங்க. அவங்களுடைய மூளை வளர்ச்சியோட திறன் வந்து ஜாஸ்தியாகுது. அதனால குழந்தைங்களோட திறன் வந்து ஸ்கூலுக்கு போய் தான் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம குழந்தைகள் வந்து ஒரு ஹேபிட்ஸ்லாம் வந்து நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் பெற்றோர்கள் தான் கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடி பேசின எதிரணியினர் சொன்னாங்க. கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்லிட்டு ஔவையாரோட ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தனை வச்சுதான் எப்படி நல்ல பழக்க வழக்கங்களை வளர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்லையும் மதர்ஷால இன்னும் ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை பார்த்தா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சொல்லி தரணுங்கிறத பிஞ்சு குழந்தையிலிருந்தே சொல்லி தரது ஆசிரியர்கள் மட்டும்தான். அதனால குழந்தைகள் வந்து அதிக நேரம் செலவிடுறது ஆசிரியர்களிடத்துல தான் செலவிடுறாங்க. அது செலவிடுறது அவங்களுக்கு நன்மையாகவும் அமையுது அப்படிங்கிறத என்னோட உரையில நான் தெரிவித்து என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மகத்தான கருணையின் காரணத்தினால் இன்று மதுரை கோரிப்பாளையம் அல் மத்ரஸத்து சுல்தானியா நிஸ்வான் பெண்கள் மதரசாவினுடைய ஆலிமாக்கள் குழந்தைகள் நேரங்களை அதிகம் செலவிடுவது பெற்றோரிடமா ஆசிரியரிடமா என்ற தலைப்பிலே இரு அணியை சார்ந்தவர்களும் தங்களுடைய கருத்தை மிக பலமாகவே பதிவு செய்திருந்தார்கள். பொதுவாக குழந்தைகள் நேரத்தை அதிகமாக செலவிடுறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, குழந்தையினுடைய பருவமாக இருக்கக்கூடிய அந்த நேரம் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் வரை பிள்ளைங்க எங்கே செலவழிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பெற்றோரோடு செலவழிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா பேச்சு பழக்கத்தை தான் அவங்களால கொண்டு வர முடியும். பெற்றோரால் கொண்டு வரக்கூடியது பேச்சு பழக்கங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர குழந்தைகள் அகலே பைத்துன்னு சொல்லக்கூடிய நபியினுடைய குடும்பத்தை சார்ந்தவர். அப்போ ஜக்காத்துடைய பொருளாக வரும். ஜக்காத்துடைய பொருள் வரக்கூடிய அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, அந்த குழந்தைங்க பேரிச்சம்பழத்தினுடைய அந்த குவியலை சுற்றி சுற்றி வருவாங்க. ஏதாவது பேரிச்சம்பழத்தினுடைய வாயில போட்டாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயில கையை விட்டு எடுத்து அந்த பேரிச்சம்பழத்தை கீழே துப்ப வைப்பாங்க. இந்த பேரிச்சம்பழம் நபியினுடைய குடும்பத்தாருக்கு ஹலால் கிடையாது, ஹராம், ஜக்காத்துடைய பொருள் ஹராம் என்பதாக தடுத்து கீழே துப்ப வைப்பார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மடியிலேயே வளர்ந்தவர்கள். நிறைய சஹாபா பெருமக்கள் நபியினுடைய சகவாசத்திலேயே அவருடைய இல்லத்திலேயே வளர்ந்த நிறைய சஹாபா பெருமக்களை பார்க்கின்றோம். குறிப்பாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சின்ன பிள்ளையிலிருந்தே தாயினுடைய அரவணைப்பில் இருந்தாங்க. அவங்க தாயார் என்ன செஞ்சாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தில் பிடிச்சி கொண்டு வந்து கொடுத்து, யார சொல்லுதா என்னுடைய குழந்தைக்காக துவா செய்யுங்க, அந்த குழந்தைக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட அந்த சஹாபா பெருமக்கள் பெற்றோருடைய ஆதரவோடு பெற்றோருடைய துவாவோடு வளர்ந்தவர்கள் என்ற வரலாறையும் பார்க்கின்றோம். ஆனால் முற்காலத்தில் இருந்துச்சு. எப்படி இருந்துச்சுன்னா, குழந்தைகள் பெற்றோருடைய அரவணைப்பிலேயே இருப்பாங்க அப்படின்னு ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம பார்த்துருக்கிறோம். அது நடைமுறையிலே இருந்துச்சு. ஆனால் தற்காலத்தில் எப்படி இருக்குன்னா, நம்ம ஆசிரியர் அணியை சார்ந்த ஆலிமா பெருமக்கள் பேசக்கூடிய நேரத்தில் நிறைய செய்தி சொன்னாங்க. ஆசிரியருடைய அணி தான் சிறந்தது, ஆசிரியருடைய பணி தான் சிறந்தது, விட்டு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஜீவன் என்பதாக சொன்னாங்க. உலகத்திலேயே ஒரு ஜீவன் என்பதாக சொன்ன ஒருன்னா வாயிலா ஜீவன் சொல்ற மாதிரி இந்த ஆசிரியரை பற்றி வாயிலா ஜீவன் சொல்ற மாதிரி அந்த வார்த்தை இருந்துச்சு. இருந்தாலுமே யதார்த்தம் என்னன்னா ஆசிரியர்கள் தான். என்ன காரணம்னா, நானும் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன், நானும் பெற்றோராக இருக்கிறேன். குடும்பத்தில் பார்க்குறோம், ஆசிரியராக இருக்கிற நேரத்தில் ஒரு குழந்தை எங்களுடைய பள்ளிக்கு படிக்கிறதுக்காக வருது. அந்த குழந்தை எப்படி வருதுன்னா ரொம்ப பங்கரையா வருது, தலையை சீவாம, பார்க்கறதுக்கு ரொம்ப அசிங்கமா, இன்னும் சொல்ல முகத்தையே கழுவாம தூங்கி எழுச்ச மாதிரி, தூங்கி முழிச்ச மாதிரியே அந்த புள்ள வருது. அந்த பிள்ளைகிட்ட கேட்குறேன், ஏம்மா அவங்க அம்மாவுக்கு நேரம் இல்லையா, உனக்கு தலையை வாரி விட முடியாதா, உன்னை ஒழுங்கா ஒழுக்கமா சுத்தமாக அனுப்ப முடியாதா அப்படின்னு கேட்டால் அந்த சின்ன குட்டி புள்ள சொல்லக்கூடிய செய்தி, எங்கள் அம்மாவுக்கு நேரம் இல்லை, வீட்டில் நிறைய வேலை இருக்கு. என்ன வேலைமா பார்க்குறாங்க? வீட்டில் பாத்திரத்தை கழுவுறாங்க, வீட்டில் சமையல் செய்கிறாங்க, எல்லா வீட்லையும் செய்யக்கூடிய செய்தியெல்லாம் அவங்களும் செய்கிறாங்க. இருந்தாலும் இந்த காலம் எப்படி இருக்குன்னா அவங்களால மொபைலை பார்க்கக்கூடிய அளவுக்கு பிள்ளைங்கள்ட்ட நேரம் ஒதுக்கக்கூடிய காலமாக இல்லை. சில பெற்றோர்களை தவிர சில பெற்றோர்கள் மட்டும்தான் குழந்தைங்களோடு முழுக்க முழுக்க நேரம் செலவழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரும்பாலான பெற்றோர்கள் டிவியில் சீரியல் பார்க்கறது, அதே போல் மொபைலை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, யூடியூப் பார்க்கறது, ஃபேஸ்புக் பார்க்கறது, இதுலேயே நேரம் செலவழிக்கக்கூடிய நிறைய பெற்றோர்களை பார்க்கிறோம். இன்னைக்கு பெரும்பாலும் ஒரு செய்தி யூடியூப்ல ஒரு செய்தி போட்டோம்னா, அதே ஃபேஸ்புக்கில் ஒரு செய்தி போட்டோம்னா முதல் முதலாக யார் பார்க்குறாங்க அப்படின்னு பார்வையாளருடைய பட்டியலை பார்த்தோம்னா முதலில் பார்க்கக்கூடியவர்கள் பெண்களாகவே இருக்கின்றார்கள். அப்படி எந்த மறுப்புமே அதில் கிடையாது. அப்படி ஒரு கால சூழ்நிலை தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆசிரியர்கள் தான் குழந்தைகளோடு அதிகமான நேரத்தை செலவிடுகின்றார்கள். குறிப்பாக சொல்றாருந்தா காலையில் 9 மணிலிருந்து சாயங்காலம் 4:30 மணி வரை கிட்டத்தட்ட ஒரு 6.5-7 மணி நேரம் அந்த பிள்ளைங்களோடு அந்த ஆசிரியர்கள் செலவழிக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க வீட்டுக்கு வந்தவொடனே என்ன செய்றாங்கன்னா அந்த ஆசிரியர் செய்கிற மாதிரியே அப்படியே செஞ்சு காமிக்கிறாங்க. இங்க வா, நான் மிஸ் இருக்கிறேன், நான் சார் இருக்கிறேன், நான் செய்கிற மாதிரி செய்ய, நீ படிச்சியா, ஹோம்ஒர்க் பண்ணியா அப்படின்னு அந்த ஆசிரியர் எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரி பேசுகிறாங்க. அந்த ஆசிரியர் ரொம்ப கடினமான வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா இந்த பிள்ளைங்களும் அதே மாதிரி தன்னுடைய பழக்கத்தை ஆக்கிட்டு ஒழுங்கா வந்துரு, நான் கொன்றும் பார்த்துக்க, பாடத்தை எழுதுறேன்னா அப்படின்னு ஆசிரியர் மாதிரியே இந்த பிள்ளைங்க மிரட்டக்கூடிய ஒரு தோரணையை பார்க்கணும். அதே நேரத்தில் ஆசிரியர் ஒழுக்கமாக இருந்து நல்ல பழக்க வழக்கங்களோடு இருந்து பிள்ளைங்களுக்கு பாடத்தையும் சொல்லிக் கொடுத்து ஒழுக்கத்தையும் சொல்லிக் கொடுத்து அவங்களோட சிரித்து பழகி தன்னுடைய பெற்றோரை போலவே அந்த ஆசிரியர் பழகக்கூடிய நேரத்தில் இந்த பிள்ளைங்களை என்ன தன்னுடைய மனசுல பதிக்கிறாங்கன்னா, இந்த ஆசிரியர் போல நானும் இருக்கணும், எனக்கு ரோல் மாடலாக யார் இருக்குன்னா என்னுடைய ஆசிரியர் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். என்னுடைய ஆசிரியர் இப்போ தற்காலத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய அரசு காஜி, என்னுடைய ஆசிரியர் பெருமக்களில் மிக சிறந்தவர்கள். என்னுடைய ரோல் மாடலாக நான் எடுத்துக்கொண்டவர்கள் என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை. அவங்க எப்படிலாம் இருந்தாங்க, மக்கள்கிட்ட பழகும் போது எப்படி பழகுவாங்க, மக்கள்கிட்ட பொருளாதார ரீதியில எப்படிலாம் நடந்துக்கிடுவாங்க, மக்கள்கிட்ட எவ்வளோ பணிவாக நடந்துக்கிடுவாங்க, தன்னுடைய வீட்டில் தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட எவ்வளோ பாசமாக இருப்பாங்க, மகல்லாவை சார்ந்தவர்கள்ட்ட எப்படிலாம் இருந்துக்கிடுவாங்க, மதரசாவில் படிக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட எப்படிலாம் அவங்க வந்து நடைமுறைகள் இருந்துச்சு, அதை பார்த்து அதே ரோல் மாடலாக நான் எடுத்துக்கிட்டதை நான் என்னால் பார்க்க முடியுது. அப்போ உலகத்தில் ஒரு பெற்றோரோடு செலவழிக்கக்கூடிய பிள்ளைகள் செலவழிக்கக்கூடிய நேரத்தை விட ஆசிரியர்களோடு பிள்ளைகள் செலவழிக்கக்கூடிய நேரங்கள் தான் அதிகம் என்பதை நம்முடைய கவனத்திலே வைக்க வேண்டும். அப்படி பார்க்கும் நேரங்களிலே பெற்றோர்களோடு செலவழிக்கக்கூடிய அந்த நேரம் என்பதை விட ஆசிரியர்களோடு தான் பிள்ளைகள் அதிக நேரத்தை செலவழிக்கின்றார்கள் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். ஆலிமாக்கள் இரண்டு அணியை சார்ந்தவர்களுமே நல்ல தரவான செய்திகளையே சொன்னார்கள்.
ஒரு சேரை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடு.
இருந்த போதிலும் தற்காலத்தினுடைய சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு அதிக நேரம் செலவழிக்க பிள்ளைகள் அதிகமான நேரங்களை செலவழிப்பது ஆசிரியர்களிடமே என்ற தீர்ப்பை வழங்கி என்னுடைய வாதத்தை நிறைவு செய்கின்றேன்.
ஒரு சேர் எடுத்து அவங்கள்ட்ட கொடு.
என்னுடைய தீர்ப்பை வழங்கி நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த பட்டிமன்றத்திலே கலந்து கொண்டு தன்னுடைய வாதங்களை முன்வைத்த இரண்டு அணியை சார்ந்த ஆலிமா பெருமக்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் அல்லாஹ் எல்லா வளங்களையும் நலங்களையும் ஈருலகத்திலும் நிறைவாக தந்தருள் புரிவானாக. எல்லா துன்பங்களை விட்டும் பாதுகாத்து நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் தருவானாக என்பதாக துஆ செய்து நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.